உன்னை வெறுக்க மாட்டேன் ஒதுக்கவும் மாட்டேன் நீ என்ன புரிஞ்சுக்கிற வரைக்கும் என்னால் உனக்கு எந்த சிரமமும் இருக்காது நம்பவே பண்ணுனியா ஒரு கொலகரணை இருக்கவே முடியாது நம்ப முடியாத சம்பவங்க சில பேர் வாழ்க்கையில் நடக்கும் அது என்ற வாழ்க்கை நடந்துருச்சு

திருநாள அவன் வட்டிட்டு இருந்தான் இப்ப அவன இவன் வெட்டிட்டான் ஒரு சின்ன பையன் ஆத்திரத்துல ஆவேசத்துல ஒருத்தனை வெட்டி போட்டான் இருந்தாலும் இல்லைன்னு சொல்ல ஆனா பெரியவரே நீங்க எல்லாம் இவனை ஒரு குலகாரங்கிற கண்ணோடத்தோட பாக்குறீங்க ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ஊருக்கும் சந்தைக்கு இடைஞ்சல் பண்ணிட்டு இருந்த ஒரு அயோக்கியனை இந்த பையன் வெட்டியிருக்கான் இருக்கான் அவனை வெட்டணுங்கிற தைரியம் உனக்கு வந்ததா இல்லீங்க எனக்கு வருதா அப்படி உனக்கும் உனக்கு வரா தைரியம் இந்த சின்ன பையனுக்கு வந்திருக்குல்ல அவனை போய் காட்டி கொடுக்குறங்கிறீங்களே ஏங்க அவனை ஒரு அனாத அவரை போய் போலீஸை பிடிச்சு கொடுத்தோம்னா அவன் தங்கச்சி ஆதரவு இல்லாமல் நடுத்தர நிக்கும்ல இன்னையோட இப்படி ஒரு சம்பவம் நடந்தா அது ஏன் நாம எல்லாம் மறந்துடுறோம் ஏ குட நடந்தி பாத்தேன் சினிங்க பாத்தீங்களா போக்கலீங்க போக்கலீங்க பெருசு உடனே பிக்கப் அடியோட சாகர வரைக்கும் இது எல்லாரும் நான் மறந்துடறோம் புரியுதா சந்தைய காப்பாத்துன இந்த வேலனே இன்னையில இருந்து சந்த பூர்மையை ஏத்துக்க போறேன் வட நில்லன்றா அப்படி அன்னைக்கு பெரிய ஊர் மட்டும் இல்ல இந்த ஊர்ஜனங்கள் எல்லாருமே சேர்ந்து நான் செஞ்ச தப்ப மறைச்சு போட்டாங்க இந்த உலகத்துல நீங்க நானும் என்ற தங்கச்சி ஒரு ஆளா இருக்கிறோம்னா அதுக்கு காரணமே அந்த பெரியவர் தான் தப்பு பண்ணவன் என்னைக்கு இருந்தாலும் தன் அனுபவிச்சாக அதைத்தான் நானே இப்ப அனுபவிக்கிறேன் சுந்தரி வெள்ளிமலை வந்துருச்சாரங்க செல்வம் அம்மா வாங்கம்மா

லக்ஷ்மி என்னமா என்னாச்சு எங்க அண்ணே அண்ணே இவரை தான் கொலை பண்ணாரு ஏண்டா இவ சொல்றது ஆமாமா அப்பாவை கொலை பண்ணது இவளோட அண்ணன் அது தெரிஞ்சுமா இவளை கல்யாணம் பண்ணிட்டேன் ஆமாமா எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் நான் இவளை காதலிச்சேன் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அண்ணன் பண்ணின குற்றத்துக்காக எந்த தப்பும் பண்ணாத இந்த பொண்ணு எப்படி மானா தண்டிக்கிறது கேடா என்ன இந்த கோலத்துக்கு ஆளாக்கணும் தங்கச்சிக்கு நீ சுமங்கலி கோலத்தை கொடுத்திருக்கியா என் வாழ்க்கை கருவறுத்தனோட தங்கச்சி இந்த குடும்பத்துக்கு விளக்கேத்த வந்திருக்காளா அம்மா நான் சொல்றது இத பாருடா இவ உனக்கு வேணா பொண்டாட்டியா இருக்கலாம் ஆனா என்னைக்குமே இவ எனக்கு மருமகளாக மாட்டா அப்பா, கொலை பண்ணனு தெரிஞ்சுமா என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க ஆமா எங்க அண்ணனை பாத்துட்டு வந்தீங்களே அவர் எப்படி இருக்காரு தங்கச்சிக்காக கொலை பண்ணாரு தங்கச்சியால ஜெயிலுக்கு போனாரு அங்கையும் தங்கச்சியே நினைச்சிட்டு இருக்காரு அப்படிப்பட்ட அண்ணனை காட்டி கொடுத்துட்டு இப்போ எப்படி இருக்கான்னு கேக்குறியா நீ எல்லாம் ஒரு தங்கச்சி நான் செஞ்ச தப்புக்காக கடவுள் மன்னிப்பு கேட்கணும் தான் வந்தேன் கடவுள் உன்னை மன்னிக்கிறாரோ இல்லையா நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் தயவு செஞ்சு. என்ன அண்ணின்னு கூப்பிடாத ஐயா என்ன யோசனையா இருக்கீங்க எல்லாம் நம்ம வேலைனை பத்தி தானப்பா இந்தாங்க சந்தாபணம்

நாளையிலிருந்து உன்னை நான் சந்தை பக்கம் பார்த்த வாழ்ல வரவழை கட்டி அடிச்சிருவேன் பொறுப்பு என் கைக்கு வந்துருச்சல்ல நாளையிலிருந்து பாரு சந்தை எப்படி நடக்குதுன்னு